இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை. இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி. யோவான் நற்செய்தி நூல் பிரிவு ஒன்று, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி நான்கு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி என்ற சொற்றொடரை இரு வேறு பொருள்களில் புரிந்து கொள்ளலாம். ஒன்று ஆட்டுக்குட்டி, இரண்டாவது இறை ஊழியன். ஆட்டுக்குட்டி என்பதற்கு அன்பார்ந்த குழந்தை என்றொரு பொருள் உண்டு. நாம் செல்லப்பிள்ளை என்பது இதை போன்றுதான். ஆட்டுக்குட்டி யூதர்கள் நடுவே இன்னொரு சிறப்பு பொருளையும் கொண்டிருந்தது. கோவிலில் பலி செலுத்துவதற்காக பயன்பட்ட சிறந்த பலிப்பொருள் ஆட்டுக்குட்டி. இயேசு தம்மையே கடவுளுக்கு ஒப்பு கொடுப்பார் என்பதை குறிக்கிறது. ஆட்டுக்குட்டி என்பதை நான்கு நிலைகளில் புரிந்து கொள்ளலாம். ஒன்று பாஸ்கா ஆடு, இரண்டாவது பாவ பரிகார ஆடு, மூன்றாவது திருவழிபாட்டு ஆடு, நான்காவது அன்றாட பலி ஆடு. பாஸ்கா ஆடு. இயேசுவை பாஸ்கா ஆடாக புரிந்து கொள்ள காரணங்கள்: இயேசுவும் பாஸ்கா ஆடும் பலியிடப்படும் நேரம் ஒன்றே. பாஸ்கா ஆட்டை போல் இயேசுவின் எலும்புகளும் முறிக்கப்படவில்லை. பாஸ்கா ஆடு மாசு மறு அற்றதாய் இருத்தல் வேண்டும். இயேசு அப்படியே. பாஸ்கா ஆட்டின் இரத்தம் மீட்பு கொடுத்தது. இயேசு இரத்தமும் மக்கள் மீட்புக்கு காரணமாய் இருந்தது. பாவ பரிகார ஆடு. பாவ பரிகார திருநாளன்று ஆடு ஒன்று மனிதரின் பாவங்களை அடையாளமாக சுமந்து நகருக்கு புறம்பே துரத்தப்பட்டு கொல்லப்படும். இந்த பாவம் சுமக்கும் ஆட்டுக்கும் இயேசுக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பது தெளிவு. யோவான் இந்த பின்னணி அடிப்படையில் இயேசு உலகின் பாவங்களை போக்கும் கடவுளின் ஆட்டுக்குட்டி என்று கூறியிருக்கலாம். திருவழிபாட்டு ஆடு. மக்கபேயர் காலத்திலிருந்தே கொம்புடன் தோன்றும் ஆடு வெற்றியின் சின்னமாக கருதப்பட்டது.
திருவெளிப்பாடு பகுதிகளில் வெற்றியின் அடையாளமாய் ஆடு தோன்றுகிறது. இந்த அடிப்படையில் இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி என்பதை இதோ இறைவன் வெற்றி என்று மொழிபெயர்க்கலாம். அன்றாட பலியாடு. ஆலயத்தில் ஒவ்வொரு நாளும் ஆடு பலியாக கொல்லப்பட்டது, மக்களுக்காக பலியாகும். இந்த ஆட்டை போல் இயேசும் ஒரு பலி ஆடு என்றும் கடவுளின் ஆட்டுக்குட்டி என்பதற்கு பொருள் கொள்ளலாம். இறைவனின் ஊழியன். இதோ இறைவனின் ஆட்டுக்குட்டி என்பதை இதோ இறைவனின் ஊழியன் என்று மொழிபெயர்க்கலாம் என சில கருதுகின்றன. இங்கு பயன்படுத்தப்படும் தாலியா என்னும் எபிரேய சொல்லை ஊழியன் எனவும் மொழிபெயர்க்கலாம் என அவர்கள் கருதுகின்றார்கள். மொழிபெயர்ப்பு எப்படி இருந்தாலும் இயேசு இரண்டாம் எசாயாவில் காணப்படும் இறை ஊழியரை மிகவும் ஒத்திருக்கிறார். இறை ஊழிய கொடுமையாக நடத்தப்பட்டார், இழுத்துச் செல்லப்பட்டார், செம்மறி போல் வாய் திறக்கவில்லை. இறை ஊழியர் பற்றிய இந்த கூற்றை இயேசுக்கு ஏற்றி கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த சமுதாயத்தில் ஒவ்வொருவரின் தியாகச் செயல்களால் அவர்கள் அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். கல்விக்கு அடையாளம் காமராஜர், உழைப்புக்கு அடையாளம் டாக்டர் அப்துல் கலாம், நீதிக்கு அடையாளம் மைக்கேல் குன்கா, உண்மைக்கு அடையாளம் சகாயம் ஐஏஎஸ், ஒடுக்கப்பட்டோருக்கு அடையாளம் அருட்தந்தை ஸ்டேன், இயேசு சபை துறவி. இவர்கள் அனைவருமே தாங்கள் செய்த செயல்களால் இந்த சமுதாயத்தினால் அடையாளப்படுத்துகின்றன. திருமுழுக்கு யோவான் அவரை கடவுளின் ஆட்டுக்குட்டி என்று அறிமுகப்படுத்துகின்றார். இயேசுவுக்கு திருமுழுக்கு யோவான் தரும் சாட்சியம் இது. திருமுழுக்கு யோவானிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் உளவியல் மற்றும் ஆன்மீக பாடம், பிறரை நம்மை விட மேலானவராகவும் மதிப்புக்குரியவராகவும் எண்ணுதல், சொல்லுதல், செயல்படுதல். இதை திருமுழுக்கு யோவான் எளிதில் செயல்படுத்தி காட்டினார். நாம் எப்படி நம்மோடு பணியாற்றுபவர்கள் அல்லது நமக்கு பின் நமது பணியை தொடர்பவர்கள், இவர்கள் பற்றி நமது மனநிலை என்ன, நமது சொற்கள் என்ன, நமது சான்று என்ன? யோவானை போல நம்மாலும் பிறரை பாராட்டி சான்று பகர முடியுமா? இன்று இந்த பயிற்சியை செய்வோமா? இன்று நமது கண்ணில் காணும் அனைவரையும் இவை என்னை விட மதிப்புக்குரியவை என மனதிற்குள் சொல்வோம். வாய்ப்பு கிடைத்தால் வாயாலும் அறிக்கையிடுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இயேசு அனுபவம் எவ்வாறு பெற்றிருக்கின்றேன்? இயேசு அனுபவத்தால் ஆட்கொள்ளப்பட்டு பிறரை இயேசுவிடம் அழைத்து வருகின்றேனா?
உண்மையான அர்ப்பண வாழ்வால் பணி செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசு அனுபவத்தோடு பிறரை இயேசுவிடம் அழைத்து வரவும் உண்மையான அர்ப்பண வாழ்வால் பணி செய்யவும் வரம் தாரும். ஆமேன்.